ஆஹ் நல்லா கவனிச்சோம்னா ஆஹ் அந்த இசை, பெரியவரின் இசையை கேட்கிற எல்லாருமே பெரும்பாலும் பாமர மக்கள், உழைப்பாளிகள். வயல்லையோ ஒரு மாட்டு வண்டி போகும்போது கூட அந்த மாட்டு வண்டியில ரேடியோ பாடிக்கிட்டே போகும். அதை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த பேட்டரி ரேடியோ, அந்த பேட்டரியில அந்த பேட்டரி தீரும் போது அதை அப்படியே உசுர் சீவன் போற மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும். அதையும் எழுத்தாளர் இந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ரேடியோ காலங்கள் அப்படின்றப்ப ஆஹ் இப்போ வந்து ரேடியோ அப்படின்றதே கிடையாது இல்லையா? எஃப்எம் வந்து நம்ம பெரும்பாலும் கார்லேயோ வேற எதுலையோ தான் கேட்குறோம். இந்த பொது வெளியில, ஒரு பரந்த வெளியில ரேடியோ ஒரு மரத்துல தொங்க விட்டோ, ஒரு மாட்டு வண்டியில தொங்க விட்டோ, ஒரு சைக்கிள்ல மாட்டிக்கிட்டோ போன காலத்தை இதுல பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக இந்த இசைன்ற கட்டுரையில அவர் குறிப்பிட்டது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து திருவிழாக்கள்ல கட்டப்படுகிற குழா ரேடியோ. குழா ரேடியோல பாட்டு கேட்குறன்றது அந்த கட்டி அந்த பாட்டு வந்துருச்சுனாலே அது ஒரு பெரிய உற்சாக மனநிலைக்கு இந்த கிராமமும் சரி மக்களும் சரி அஹ், தயாராயிருவாங்க. அந்த பாட்டு தொடங்கிருச்சுனாலே திருவிழா கொண்டாட்டம் தொடங்குது அப்படின்னு.